ஃப்ரெண்ட்ஸ், குரூப்பில் கேட்ட இந்த கணக்கை பாருங்கள். ஒரு உள்ளீடற்ற இரும்பு குழாயின் நீளம் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர், அதன் வெளி மற்றும் உள் விட்டங்கள் முறையே பத்து எட்டு சென்டிமீட்டர் எனில் இரும்பு குழாயின் எடை கண்டுபிடின்னு சொல்லிட்டு ஒரு கன சென்டிமீட்டர் இரும்பின் எடை ஏழு கிராம் அவங்களே கொடுத்துட்டு இந்த நாலு ஆக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஒரு இரும்பு குழாய் உருளை மாதிரி இருக்குங்களா, வெளி ஒன்று உள் ஒன்று வரைஞ்சிருக்கேன். இதோடைய மொத்த நீளம் அல்ல நீளன்றது இந்த இடத்துல உயரம் இடத்துல முப்பத்தஞ்சு, விட்டம் கொடுத்துருக்காங்க. உள் உருளையின் விட்டம் எட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ விட்டத்தில் பாதி ஆறுன்னு சொல்லலாம், ஆற மாதிரி விட்டம் ரெண்டு மடங்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கீழே பாருங்கள், வெளிக்கு வந்து பத்து சென்டிமீட்டர் இருக்காங்க, அதில் பாதி எவ்வளோ அஞ்சு. அதுதான் இங்கே பாருங்கள் கேபிட்டல் ஆர் போட்டிருக்கேன். பத்து ரெண்டால் வகுத்தா எவ்வளோ அஞ்சு. இது கேபிட்டல் ஆர்னு வச்சுருக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், குழாயின் உள் ஆரம் அப்படின்னா எட்டுக்கு இது எட்டு ரெண்டால் வகுத்தா எவ்வளோ நாலு. அதனால் அது சுமால் ஆர் ஆயிடுச்சுன்னு ஹெச் அல்லது நீளம் என் எவ்வளோ முப்பத்தஞ்சுன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்போ குழாயின் அளவு formula pi capital R square H minus pi small R square ஹெச்ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வேல்யூங்களை சப்ஸ்டியூட் பண்ணலாம். பாருங்கள், பையினுடைய வேல்யூ நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ரெண்டுங்கிற ஏழு பெருக்கல் கேபிட்டல் ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அஞ்சு ஸ்கொயர்னால் அஞ்சு ரெண்டு டைம் போட்டு பெருக்கணும் இருபத்தஞ்சி. ஷார்ட்டாக போட்டுறேன். ஹெச் எவ்வளோ கொடுத்துருக்காங்க முப்பத்தஞ்சு மைனஸ் பையனுடைய வேல்யூ நமக்கு தெரியும் இருபத்தி ரெண்டுங்கிற ஏழு இன்ட்டு சுமால் ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அஞ் அஞ்சு தானே, இது நாலு கொடுத்துருக்காங்க. நாலு ரெண்டு டைம் போட்டு பெருக்கணும் எவ்வளோ நாலு நாலு பதினாறு. ஹெச்னுடைய வேல்யூ எவ்வளோ வருது பாருங்கள், ஹெச்னுடைய வேல்யூ முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு ஏழு ஏழு ஐஏழு எவ்வளோங்க முப்பத்தஞ்சு. அதே மாதிரி வேறு மாதிரி சுருக்க முடியுமா இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு ஏழு ஏழு ஐஏழு எவ்வளோங்க முப்பத்தஞ்சு. இந்த இருபத்தி ரெண்டை இருபத்தஞ்சால் பெருக்கி ஐ அஞ்சால் பெருக்கணும்னு வச்சிங்களா, நமக்கு வரக்கூடிய ஆன்சர் நேராக சொல்லிடுறேன், ரொம்ப நேரம் ஆகும்னு. நீங்கள் பெருக்கி போடுவார் ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது மைனஸ் இந்த இருபத்தி ரெண்டை பதினாறால் பெருக்கி அஞ்சால் பெருக்கணும்னு வச்சிங்க, நமக்கு வரக்கூடிய ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. கழிச்சா நமக்கு எவ்வளோ வருதுங்க, இங்கே பாருங்கள், ஜீரோவில் ஜீரோ போனால் ஜீரோ, அஞ்சில் போகாது ஆறு, பக்கத்தில் கணக்கு பதினஞ்சில் ஆறு போனால் எவ்வளோ வருதுங்க ஒன்பது. அடுத்தது என்ன இருக்குது ஏழு இருக்குங்க இல்லையா, ஏழில் ஏழு போ ஒன்று கடன் கொடுத்துருக்கோம் போகாதுன்றனால பக்கத்தில் கடன் வாங்கினா ஒம்பது வருது. மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கழிச்சா அப்படின்றது வருது குழாயினுடைய அளவும் கிலோகிராமில். அதுக்கு அடுத்தது அவங்க கேட்டது என்னது, இரும்பு குழாயின் எடை அப்படி தான் கேட்டாங்க. இரும்பு குழாயின் எடையை பார்க்கலாம் வாங்க. குழாயின் எடை குழாயின் எடை அப்படின்னு எழுதுகிறோம். பார்த்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இன்ட்டு ஏழு கொடுத்துருக்காங்க அவங்க. அவங்களே கணக்கில் பாருங்கள், ஒரு கன சென்டி இரும்பின் எடை ஏழு கிராம்னு கொடுத்துருக்காங்க. ஏழால் பெருக்கி என்ன பண்ணால் ஆயிரத்தால் வகுக்கணும். ஏன்னா ஆயிரம் கிலோகிராம் சேர்ந்தா தான் என்னது ஒரு கிலோகிராம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஏழால் பெருக்குனா நமக்கு வரக்கூடிய ஆன்சர் என்ன வருது பாருங்கள், ஜீரோ ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, மீதி ஆகும் அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணோட ஆறை கூட்டினா எவ்வளோ வருதுங்க? அறுபத்தி ஒன்பது. அறுபத்தி ஒம்பது. இங்கே பாருங்கள், ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு வரணுங்க, இங்கே தப்பாக போட்டிருக்கேன். அப்போ ஒம்பது ஏழு எவ்வளோங்க? அறுபத்தி மூணு, ஒரு ஆறு அறுபத்தொம்போது அப்படின்னு வருது. இங்கே பாருங்கள், மறுபடியும் பேருங்க ஜீரோ ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, மீதி ஆறு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு வகுத்தல் ஆயிரம். எப்பயுமே வகுத்தில் ஜீரோ இருக்குன்னா அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிட்டாவே போதுங்க, அந்த கணக்கு முடிஞ்ச மாதிரி. ஒன்று ரெண்டு மூணு ஸ்தானம் தள்ளி, அப்போ ஆறு புள்ளி ஒன்பது மூணு. இந்த ஜீரோ இருந்தாலும் ஒன்றா ஒன்று தான். இதுதாங்க ஆன்சர் கிலோகிராம்ன்றது. ஆப்ஷன் ஏல இருக்குது பாருங்கள், கரெக்டாக எங்கே இருக்குங்க? ஆப்ஷன் ஏ தான் நமக்கு தேவையான ஆன்சர். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.